அதாவது வாழ்க்கைன்னு வாழ்க்கை பாடம்னு இவங்க கிட்ட தாங்க கற்றுக்கணும். அந்த அளவுக்குலாம் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர்கள் அடிபட்டாச்சு, பயங்கர அடி. அதெல்லாம் கொஞ்சம் நஞ்ச அடியெல்லாம் கிடையாது, நிறைய அடி. ஆனால் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு, கவலைப்படாதீங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு கவலைப்படாதீங்க, நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதம் நல்ல பொருளாதார வளமும் நல்ல மேன்மையும் நல்ல ஒரு யோகமும் உண்டாகும். எடுத்த காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக மிகவும் சிறப்பாக ஆடி மாதம் முடியும். நீண்ட நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தியும் நல்ல விஷயமும் வெளிநாடு யோகமும் எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள், சொத்து தொடர்பாக இருக்கட்டும், கல்யாணம் தொடர்பாக இருக்கட்டும், ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் ஆடி மாசத்துல எதிர்பார்க்கலாம். எந்த பிரச்சனைகளையும் முறியடிக்கும் வல்லமை பெற்ற ராசி கன்னிராசி. ஸோ கவலைப்படாது. மனதில் இருந்த இனம் புரியாத ஒரு வேதனை, ஒரு கஷ்டம், மனசில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து கொண்டு போகக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் உறவினர்கள் வருகை உண்டு.